சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருக்கிறப்ப இந்த கஷாயத்தை குடிச்சிங்கன்னா போதும், இதெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிடும். அது மட்டும் இல்லைங்க, காய்ச்சலால நமக்கு வந்த உடல் சோர்வு, மூட்டு வலி, கால் வலி, தலைவலி, வாந்தி இது எல்லாத்தையும் இது போக்கிடும். இதுக்கு நான் பப்பாளி இலைய பறிச்சு வச்சிருக்கேங்க. மாத்திரையால சரி செய்ய முடியாத சில பிரச்சனைகளை கூட இந்த பப்பாளி இலை சரி செஞ்சிடும். குறிப்பா சொல்லணும்னு வச்சுங்களேன், டெங்கு, டைஃபாய்டு இதை மாதிரிலாம் நோய் நம்மளை தாக்குறப்ப நம்ம ரத்தத்துல பிளேட்லெட் எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும். அதை அதிகரிக்கிறதுக்கு இந்த பப்பாளியில சாறு ரொம்ப உதவுது. காய்ச்சல் சமயத்துல ஏற்படுற தசை வலி, மூட்டு வலி இது எல்லாத்தையும் இது போக்கும். ஒரு கைப்பிடி அளவு இந்த இலைய நாம பிச்சுக்கலாம். சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு ரத்தத்துல குளுக்கோஸோட அளவை சீரா வச்சுக்கிறதுக்கு இந்த பப்பாளி இலை சாறு ரொம்ப உதவுது. இது இன்சுலினோட அளவை கட்டுப்படுத்துது. வாயு தொல்லை, வயிறு மந்தம், நெஞ்சு எரிச்சல், செரிமான பிரச்சனை இதுக்கெல்லாம் இது அருமையான மருந்துங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். முதல்ல தண்ணி விடாம இதை அரைச்சுக்கணுங்க. இதை பாருங்க, தண்ணி விடாம அரைச்சாச்சு. இப்ப ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை இதுல விட்டு அரைச்சிக்கலாம். இதை பாருங்க, அரைச்சாச்சு. இந்த சாறை காய்ச்சலுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க தலைமுடியில தடவிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்க முடி வளர்ச்சி சீரா இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்க தலையில உள்ள பொடுகையும் இது போக்கிடும். இப்ப இதை வடிகட்டிக்கலாங்க. இதை வடிகட்டிட்டு தேவையான அளவுக்கு தேனையும் இதுல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காய்ச்சல் இருந்த சமயத்துல ஒரு 30 ml அளவுக்கு எடுத்து குடிச்சா போதும். காலையில இரவு 2 வேளை 30-30 ml குடிங்க. 3 நாள் தொடர்ந்து இதை மாதிரி எடுத்து குடிங்க. 3 நாள் குடிச்சாலே போதுங்க, உங்க சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் இருந்த இடம் தெரியாம போயிடும். காய்ச்சலால வந்த உடல் சோர்வு, மூட்டு வலி, தலைவலி, வாந்தி இதெல்லாம் நீங்கிடும். இது உடம்புக்கு ரொம்ப சூட்டை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால சொன்ன அளவுக்கு அதிகமாவோ இல்லைன்னா வார கணக்கிலேயோ குடிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கா இருந்தா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து இதை கொடுக்கலாம். இந்த பப்பாளி இலைகளை இந்த ஒரு முறையிலையும் நீங்க கஷாயமா செஞ்சு குடிக்கலாம். ஒரு கல்வத்தை இதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுல ஒரு 10 மிளகை எடுத்து போட்டுக்கிறேன். 10 மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. அடுத்ததா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் இதுல சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நாம சாப்பிட்ட உணவை நல்லா செரிக்க வைக்கிறதுக்கு உதவும், அகத்தை சீராக்கும். அடுத்ததா 4 கிராம்பை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கிராம்பும் உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. கடைசியா 2 ஏலக்காயை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துக்கிறேன். இந்த கல்வத்தில் போட்டிருக்கிற எல்லாத்தையும் லேசா நசுக்கிக்கணுங்க. இதை பாருங்க, இந்த அளவுக்கு இதை இடிச்சுக்கிட்டா போதும். அடுத்தது நம்ம என்ன செய்யறோம், அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோம். இப்போ இதுல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கலாம்.
பப்பாளி இலையை எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். பப்பாளியில் பெரிய இலையாகவும் இருக்கும், சின்ன இலையாகவும் இருக்கும். ஒரு 3 வெத்தலை அளவுக்கு உள்ளதை எடுத்து போட்டால் போதும். இதை நல்லா கொதிக்க விடணுங்க. இது தண்ணி சூடாக இருக்கும் போதே நாம் ஏற்கனவே இடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியையும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பப்பாளி இலையில எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் கால்சியம், பொட்டாசியம், சோடியம், மேக்னீசியம், இரும்பு, கனிமம் எல்லாம் இருக்குது. ரத்தத்தில் உள்ள ரத்த தட்டுகள் குறைஞ்சுதுன்னா அது பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். அப்பப்போ மாதத்துக்கு ஒரு தடவையாவது பப்பாளியை இதை மாதிரி கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த செல்களோட உற்பத்தியை அதிகரிச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல உள்ள கல்லீரலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மஞ்சள் காமாலை, புற்றுநோய் இதெல்லாம் வராமல் இது பாதுகாக்கும். இதை பாருங்க, இது கொதிக்கிற சமயத்திலேயே சுவைக்காக கொஞ்சம் கருப்பட்டியையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரையணும். இந்த ஒரு டம்ளர் நீரை அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இதை பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை நிறுத்திக்கலாம். இப்போ இதை வடிகட்டிக்கணுங்க. இந்த அரை டம்ளர் கஷாயத்தை பொறுக்கிற சூட்டில் குடிக்கணும். இதை காலையிலேயும் மாலையிலேயும் 2 வேளை குடிக்கணும். 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. எப்பேற்பட்ட வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் குணமாயிடும். காய்ச்சலால் வந்த மூட்டு வலி, உடல் வலி எல்லாம் சுத்தமாக மறைஞ்சிடும். டெங்கு, மலேரியா, டைஃபாய்டு, மஞ்சள் காமாலை இதை மாதிரி எது இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே இது குணமாக்கும். ஆனால் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் இந்த பானத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவரோட ஆலோசனை தேவை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.